அவர்களையும் இந்த துறையின் சார்பாக வருக வருக என வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். குறுகிய காலத்திற்குள்ளாவே இந்த துறையை பல்வேறு விஷயங்களில் முன்னெடுத்து பல்வேறு அரசாணைகளை பெற்று இந்த பள்ளிக்கல்வித்துறை நன்றாக செயல்பட வேண்டும் என்பதற்காக அல்லும் பகலும் உழைக்கின்ற எங்களுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய செயலர் ஐயா அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கின்றேன். என்னோடு சக இயக்குநர்களாக பணியாற்றும் கண்ணப்பன், பழனிசாமி மற்றும் இந்த மாவட்டத்தினுடைய அலுவலர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். நாங்கள் நிகழ்த்துகின்ற ஒவ்வொரு நிகழ்வையும் மக்களிடத்திலே கொண்டு சேர்க்கின்ற ஊடக நண்பர் அலுவலையும் அனைவரையும் இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்று இந்த விழாவை துவக்கி வைப்பதற்காக நமது மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த சிறப்பான விழாவுக்கு முன்னிலை ஏற்றுள்ள மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய பள்ளிக்கல்வித்துறையுடைய செயலர் அவர்கள் தற்போது வாழ்த்துரை வழங்குவார்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாண்புமிகு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், துறை அதிகாரிகளுக்கும் மற்றும் இங்கு கூடியிருக்கும் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் கல்வியாண்டு இன்று இனிதே துவங்கியுள்ளது. மாணவ செல்வங்களுக்கு தேவையான பாட புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள் மற்றும் அனைத்து உபகரணங்கள் இந்த இன்று வழங்கப்பட உள்ளன. இது மட்டுமன்றி மீதமுள்ள உபகரணங்கள் எதிர்வரும் ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி அன்று வழங்கப்பட உள்ளது. அதே போன்று பயிலக்கூடிய பள்ளியிலேயே, மாணவர்கள் பயிலக்கூடிய பள்ளியிலேயே அவர்களுக்கு ஆதார் பதிவுகள் மேற்கொள்ளும் நிகழ்ச்சியும் இன்று துவங்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஸ்காலர்ஷிப் உதவித்தொகைகள் பெறுவதற்கான வங்கி கணக்கு துவக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியும் இன்று போஸ்டல் வங்கியோடு சேர்ந்து இன்று துவக்கப்பட உள்ளது. ஸோ மாணவ செல்வங்கள் தங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அரசு செய்து வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பள்ளிக்கல்வித்துறையின் மீது தனி அக்கறை கொண்டு பல்வேறு திட்டங்களை வகுத்து வருகிறார்கள். அவற்றை அனைத்தையும் தாங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி நன்றாக படித்து தங்களது வாழ்வை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய ஆணைக்கிணங்க மாணவ செல்வங்களுக்கு பாட புத்தகங்கள், பள்ளியிலேயே ஆதார் பதிவு மற்றும் அஞ்சலகத்தின் மூலமாக வங்கி கணக்கு துவங்கி அதனை வழங்குவதற்காக வருகை தந்து சிறப்பித்துள்ள ஆற்றல் மிகுந்த மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தற்போது விழா பேருரையாற்றுவார்.
முன்னதாக இந்த சிறப்புமிகு விழாவுக்கு தலைமையேற்றுள்ள ஆற்றல் மிகுந்த மாண்புமிகு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் அவர்கள் விழா தலைமுறையாற்றுவார்கள்.
மிகுந்த மகிழ்ச்சியோடு நடைபெறுகிற இந்த இனிய நிகழ்ச்சி நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற நம்ம எல்லாம் அன்போடு வரவேற்றிருக்கிற பள்ளி கல்வித்துறையினுடைய இயக்குனர் முனைவர் அறிவொளி அவர்களே, நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பேற்று எனக்கு முன்பாக இங்கே உரையாற்றியிருக்கிற நம்முடைய பள்ளி கல்வித்துறையினுடைய அரசு செயலாளர் மரியாதைக்குரிய குமரகுருபரன் ஐஏஎஸ் அவர்களே, மாணவ செல்வங்களுக்கு நலத்திட்ட உதவியெல்லாம் வழங்கி பேருரையாற்ற வருகை தந்திருக்கிற மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்னுடைய அன்பு சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அஞ்சலகத்துறையினுடைய முதுநிலை மேலாளர் மரியாதைக்குரிய கார்த்திகேயன் அவர்களே, திட்ட மேலாண்மை மேலாண் ஆதார் ஆணையத்தினுடைய இயக்குனர் தினேஷ் பாபு அவர்களே, என்னோடு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற நம்முடைய ஆலந்தூர் மண்டல குழு தலைவர் என்னுடைய அன்பு சகோதரர் சந்திரன் அவர்களே, அண்ணன் குணா அவர்களே, தம்பி கோல்டு பிரகாஷ் அவர்களே, தம்பி சீனிவாசன் அவர்களே, தம்பி நடராஜன் அவர்களே, தம்பி ஆனந்தன் அவர்களே, பூபாலன் அவர்களே, இந்த பள்ளியினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய தாமோதரன் அவர்களே, வெங்கடேஷ் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற மாணவ செல்வங்களே, மாணவர்களின் பெற்றோர்களே, பத்திரிகை ஊடகங்களைச் சேர்ந்த நண்பர்களே, இறுதியாக நன்றி உரையாற்ற இருக்கிற தொடக்க கல்வியினுடைய தொடக்கப்பள்ளி கல்வியினுடைய இயக்குனர் முனைவர் கண்ணப்பன் அவர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிலேயே தமிழ்நாடு கல்வியில சிறந்த மாநிலமாக விளங்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துகிற அரசாக நம்முடைய அரசு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பா இந்த துறையினுடைய அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிற அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இன்றைக்கு மிகச்சிறப்பாக முறையில இந்த துறையை இயக்கி இன்றைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய மாநிலமாக கல்வித்துறையில சிறந்த மாநிலம் விளங்குகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் நம்முடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்பதை நான் பெருத்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இது ஒரு நல்ல திட்டம். இன்றைக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் இதுவரை எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு கல்வியிலே நம்முடைய மாநிலம் சிறந்த மாநிலம் விளங்க வேண்டும் என்பதற்காக நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் கல்விக்காக ஒதுக்கீடு செய்திருக்கிற முதல்வர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மட்டும்தான் என்பதை இந்த நிகழ்ச்சியில நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு பள்ளியிலேயே பயிலக்கூடிய அந்த நிலையிலேயே பள்ளியில படிக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு ஆதார் பதிவு, அஞ்சலக வங்கி கணக்கு எண் தொடங்குதல் போன்ற நிகழ்ச்சியை இன்னைக்கு பள்ளிகளிலே தொடங்குகிறார்கள். அதுவும் முதல் முதல்ல இந்த திட்டத்தை நம்முடைய ஆலந்தூர் தொகுதியில அமைச்சரே நேராக வருகை தந்து நம்முடைய தொகுதியில தொடங்குவது என்பது உள்ளபடி எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதற்காக எங்களுடைய தொகுதிக்கு வருகை தந்து இந்த திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு தொகுதி மக்களின் சார்பில் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு இந்த துறையில மட்டும் இல்லை, இன்றைக்கு எல்லா துறையிலும் நம்முடைய முதல்வர் அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் நம்முடைய மக்களுக்காக உழைத்து அனைத்து துறைகளையும் இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய மாநிலமாக இந்த மாநிலத்தை உருவாக்கி கொண்டிருக்கிற தலைவர் தான் நம்முடைய முதல்வர் அவர்கள். ஆக வருகை தந்திருக்கிற மாணவ செல்வங்களை பொறுத்தவரையிலும் இந்த நிதி ஸ்கூலை பொறுத்தவரையிலும் கிட்டத்தட்ட தேர்ச்சி விகிதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு. இன்னைக்கு அரசு இவ்வளவு திட்டங்கள் செய்வதற்கு காரணம் என்னன்னா, இந்த ஏழ்மை நிலையில் இருக்கிற மாணவர்கள்லாம் சிறந்த முறையில படித்திட வேண்டும் என்பதற்காக தான் இவ்வளவு திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது நம்முடைய அரசு. ஆக இவற்றையெல்லாம் சரியான முறையில பயன்படுத்தி கொண்டு வருகின்ற காலங்களில நம்முடைய நிதிப்பள்ளி அதிகமான நம்முடைய மாணவர்கள் அதிகமான தேர்ச்சி விகிதத்தை பெற்று இந்த பள்ளிக்கு நல்ல பெயரை பெற்றுத்தர வேண்டும் என்று மாணவ செல்வங்களையும் ஆசிரியர் பெருமக்களையும் கேட்டுக்கொண்டு, ஆக இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து பெருமை தேடி தந்திருக்கிற நம்முடைய அமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
போற்றுதலுக்கும் பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தற்போது விழா பேருரையாற்றுவார்.
அன்பார்ந்த இந்த நல்ல நிகழ்விலே கலந்து கொண்டு தலைமை உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாண்புமிகு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களே, அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற பள்ளிக்கல்வியுடைய இயக்குனர் முனைவர் அறிவொளி சார் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற அரசு செயலர் உயர்திரு குமரகுருபரன் ஐஏஎஸ் சார் அவர்களே, இங்கே வாழ்த்துறை நல்க வருகை தந்திருக்கின்ற திரு கார்த்திகேயன் அவர்களே, தினேஷ் பாபு அவர்களே, நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற தொடக்க கல்வி இயக்குனர் முனைவர் கண்ணப்பன் சார் அவர்களே, private school director Palanisamy sir, அண்ணன் சந்திரன், அண்ணன் குணாலன், சகோதரர் கோல்டு பிரகாஷ், நடராஜ், சீனிவாசன், பூபாலன், பள்ளியின் செயலாளர் தாமோதரன், எங்களுடைய சிஓ மார்சர், ஏஜேஎஸ் பள்ளியினுடைய துணைத் தலைவர் வெங்கடேஷ் உள்ளிட்ட இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், குறிப்பாக இந்த நிகழ்வினுடைய முக்கிய நிகழ்வினுடைய கதாநாயகர்களாக இங்கே வருகை தந்திருக்கின்ற பள்ளி மாணவ செல்வங்கள் உங்களுக்கும் எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏறத்தாழ நாற்பத்தைந்து ஐம்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு பள்ளிக்கூடத்தில் வந்து தமிழ்தாய் வாழ்த்தை பாடுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பாக இன்றைக்கு இந்த ஏஜிஎஸ் பள்ளியில் நாங்கள் அதை செய்திருக்கின்றோம். முதல் நாளே விலையில்லா பொருட்களை வழங்குவதாக இருந்தாலும் சரி, அதே போன்று இங்கே நடைபெறுகின்ற இந்த ஆதார் கார்டுகளை பள்ளியிலே பதிவு செய்து அங்கேயே பெற்றுக்கொள்வதாக இருந்தாலும் சரி, இது போன்ற பல்வேறு நிகழ்வுகளை ஒன்றிணைத்து நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு நான் கிளம்பி வந்து கொண்டிருக்கும் பொழுதே நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய எக்ஸ் தள அந்த பதிவு என்பது இன்றைக்கு பத்தாம் தேதி ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு பள்ளிக்கூடங்கள் திறக்கப்படுகின்றதை முட்டி இன்றைக்கு அவர் சொன்ன அந்த வார்த்தை வாழ்த்து செய்தி, அனைத்து மாணவ செல்வங்களை வருக வருக என்று வரவேற்கின்ற நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய மற்றொரு வேண்டுகோள் என்பது பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் வருகின்ற மாணவ செல்வங்களுக்கு நீங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து அவருடைய மனநிலையாக இருந்தாலும் சரி, அவருடைய உடல்நிலையாக இருந்தாலும் சரி, அதில் அதிகப்படியான அக்கறையை நீங்கள் செலுத்த வேண்டும். ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு கற்றலை கற்பித்தலை உருவாக்கி தருகின்ற ஒரு சூழ்நிலையில் அவர்களுக்கான விருப்பமான அந்த விளையாட்டிலும் அவர்களை ஈடுபடுத்தி அவர்களை ஒரு சாதனையாளராக நீங்கள் மாற்றி காட்ட வேண்டும் என்கின்ற வேண்டுகோள் கண்டிப்பாக தொடர்ந்து எப்படி எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்களோ இந்த கல்வியாண்டிலும் அதை தொடர்ந்து செய்து பல சாதனையாளர்களை உருவாக்கி தருவார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த நம்பிக்கையை இந்த மேடையிலிருந்து நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சருக்கு உறுதியாக சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். உரையாற்றி அமர்ந்திருக்கின்றவர்கள்லாம் சொன்னது போலதான் இந்த துறையினுடைய அந்த முக்கியத்துவம், இந்த துறையில் நாம் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சி, இந்த துறையினுடைய அறிவிப்புகள், இந்த அறிவிப்புகள் இன்றைக்கு எந்தெந்த அறிவிப்பெல்லாம் செயல்பாட்டுக்கு வந்திருக்கின்றது, இந்த அறிவிப்புகள்லாம் இன்னும் நாம் செய்ய வேண்டும். ஆக இதையெல்லாம் இன்றைக்கு எங்களுடைய அரசு செயலருடைய தலைமையில் நடந்த அந்த கள ஆய்விலும் நாங்கள் அதை முழுமையாக எடுத்து சொல்லியிருக்கின்றோம். கண்டிப்பாக இந்த முறை கூட்டத்தொடர் இருபத்தி நாலாம் தேதி தொடங்குகிறது என்று சொல்லும்போது உறுதியாக சொல்கிறேன், நம்முடைய மாணவ செல்வங்களுக்கும் நம்முடைய சமுதாயத்திற்கும் ஏற்றவாறு நல்ல நல்ல புதிய அறிவிப்புகள் கண்டிப்பாக வரும் என்பதை இந்த நேரத்தில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். மாணவ செல்வங்கள், ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு நான் சொல்றது வேண்டுகோள்லாம் ஒன்னே ஒன்று தான்.
நம்முடைய பெத்தவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வைக்கிறார்கள் என்று தயவு செய்து நீங்கள் உணர வேண்டும். பள்ளிக்கூடத்துக்கு வரும்பொழுது நம்ம கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிற அப்பா அம்மாவுக்கு நாம் நன்றியோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சமுதாயத்தில் நடமாடக்கூடிய நல்ல பிள்ளைகளாக முதல்ல இருக்க வேண்டும். மதிப்பெண் என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த விதம் தான். ஆக பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சுட்டு போகும்போது இந்த சமுதாயத்தில் நடமாடக்கூடிய நல்ல பிள்ளைகளாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் உங்களிடம் ஒரு துறையின் அமைச்சராக நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள். இங்கே வருகை தந்திருக்கின்ற மூத்த அமைச்சர்கள் அண்ணன் தாமோ அன்பரசன் போன்ற அமைச்சர்கள்லாம் இன்றைக்கு ஒவ்வொருவரும் அந்தந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற பள்ளிக்கூடங்களுக்கு தான் அதிகப்படியாக செல்கிறார்கள். பள்ளிக்கூட மாணவர்களுக்கு பள்ளிக்கூடத்திற்கு என்ன தேவை என்பதை தான் முதன் முதலாக செஞ்சு தரணும்னு ஆசைப்படுகிறார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு அமைச்சரவையை உருவாக்கி தந்திருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இதுவரைக்கும் இந்த ஆண்டு வரைக்கும் ஒதுக்கப்பட்ட நிதி என்பது பார்த்தீங்கன்னா நம்முடைய பள்ளிக்கல்வித்துறைக்கு மட்டுமே நான் சொல்றேன், கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயை ஒரு அரசாங்கம் ஒதுக்கி இருக்கிறது இந்த நான்கு ஆண்டுகளில் என்று சொன்னால் இது இந்தியாவில் வேறு எங்கும் இல்லாத அளவிற்கு. ஏனென்றால் நம் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை, நீங்க தான் அடுத்த தலைவர்கள். அதனால்தான் அதிகப்படியான நிதியை இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கு ஒதுக்கி தந்திருக்கின்றார். ஒவ்வொரு திட்டத்தையும் நாங்கள் செயல்படுத்தும் போது அதை முதல்ல அந்த திட்டத்தை பத்தி கேட்கறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சராகத்தான். இப்படி திட்டம் சொல்லியிருக்கிறீ, இந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்த போறீங்க, இதுக்குன்னு எவ்வளவு நிதி ஒதுக்க போகிறீர்கள், இதனால் எத்தனை மாணவர்கள் பயன்பெற போகிறார்கள், எப்படிப்பட்ட மாணவர்கள் பயன்பெற போகிறார்கள், விளையாட்டுத்துறைக்கு ஏதாச்சும் முக்கியத்துவம் தருகிறீர்களா என்றெல்லாம் ஒரு எண்ணம் தொடர்ந்து கேட்பார். ஆக இப்படி இவர்களெல்லாம் சேர்ந்து சேர்ந்து இன்றைக்கு பல திட்டங்களை நாங்கள் உருவாக்கி உங்களுக்கு தருகிறோம் என்று சொல்லும்போது அதை நல்ல விதத்தில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நேற்று கூட நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக இருபத்தைந்து மாணவர்கள் லண்டனுக்கு செல்கிறார்கள் என்று சொல்லும்போது நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவருடைய சிறகுகள் விரியட்டும் என்று இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு பதிவை செய்திருக்கிறார்கள். ஆக இப்படி ஒவ்வொரு ஆண்டும் இது போன்று நாங்கள் செய்ய போகிறோம் என்று சொல்லும் பொழுது அதற்கு முன்னோடியாக தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி நாங்களும் பல்வேறு வகையான நிலையிலே போட்டிகளை நடத்தி அதிலிருந்து ஒவ்வொரு போட்டியிலும் இருபத்தைந்து மாணவர்களை நாங்கள் தேர்வு செய்து ஒவ்வொரு ஆண்டும், ஏன் சில நேரங்களில் நானே அந்த மாணவர்களை வெளிநாட்டுக்கு அழைத்து சென்று அங்கே இருக்கின்ற கல்வி சுற்றுலாவிலே பங்கு பெறுகின்ற அந்த வாய்ப்பு ஏன் இங்கே வருகை தந்திருக்கிற உங்களுக்கும் இந்த ஆண்டு ஒரு நல்ல வாய்ப்பாக அது அமையட்டும் என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். ஆக பல நேரங்களில் அரசு பள்ளியில் கிடைப்பது அரசு பள்ளிக்கு மட்டுமல்ல, உதவி பெறுகின்ற பள்ளிக்கும் செல்ல வேண்டும் என்கின்ற வகையில்தான் இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை படிப்படியாக இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் விரிவுபடுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக அந்த வகையிலே விலையில்லா பொருட்களை வழங்குவதாக இருந்தாலும் சரி, இந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி, இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த விதை விலையில்லா பொருட்களை வழங்குவதில் காலதாமதம் இருந்தது. கடந்த காலம் என்று சொல்லும்போது ஏதோ அரசியல் பேச என்று நினைக்க வேண்டாம். ஆறு மாதம் காலதாமதம், பதினோரு மாதம் காலதாமதம், பதினஞ்சு மாதம் காலதாமதம் என்றெல்லாம் ஒவ்வொன்றாக வரும் பொழுது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொன்ன இந்த காலதாமதம் இல்லாமல் நாம் இதை எப்படி செய்ய போகிறோம், பள்ளிக்கூடம் திறக்கும் பொழுது எப்படி நாம் வழங்கப் போகிறோம் என்று சொல்லும்போது கடந்த இரண்டு ஆண்டுகளாக அது ஆறு மாதம் காலதாமதமானது, அப்புறம் மூணு மாத காலதாமதமானது. இன்றைக்கு இந்த ஆண்டு அதை பள்ளிக்கூடம் திறக்கும் பொழுதே அனைவருக்கும் அது சென்றடைய வேண்டும் என்ற வகையில் இன்றைக்கு நூறு சதவீதம் இன்றைக்கு நாங்கள் எட்டியிருக்கோம் என்று சொல்லும் பொழுது அதற்கு காரணகர்த்தாவாக இருக்கின்ற எங்களுடைய துறையை சார்ந்திருக்கின்ற அனைத்து அதிகாரிகளுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். மாணவ செல்வங்கள், இன்றைக்கு முதல் நாள் எப்படி ஒரு மகிழ்ச்சியோடு நீங்க வந்திருக்கிறீர்களோ இந்த கல்வியாண்டு முடியும் பொழுதும் அதே மகிழ்ச்சியோடு பல சாதனைகளை புரியக்கூடியவர்களாக நீங்கள் விளங்க வேண்டும். உங்களுக்காக உழைப்பதற்காக, உங்களுக்காக சிந்திப்பதற்காக தாய் உள்ளத்தோடு தந்தையாகவும் தாயாகவும் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இருக்கிறார். ஆக அவருடைய எண்ணத்தை, அவருடைய கனவை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய முழு கவனத்தை படிப்பில் செலுத்துங்கள். இந்த வயது என்பது படிப்பு, படிப்பு, படிப்பு என்று இருக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எப்படி சொல்கிறாரோ அதை உள்வாங்கக்கூடிய நல்ல பிள்ளைகளாக நீங்கள் இருக்க வேண்டும். அதே போன்று நீங்கள் வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் மன்ற செயல்பாடுகளும் அதிகப்படியாக ஈடுபடுங்கள். இங்கே தமிழ் மன்றமாக இருந்தாலும் சரி, அது ஈகோ கிளப்பாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கின்ற மன்றங்களும் நீங்கள் தனி கவனம் செலுத்துங்கள். ரொம்ப நாளாச்சு இந்த ஸ்கவுட் யூனிஃபார்மை பார்த்து பார்க்கும்போது அந்த பையனை பார்க்கும்போது சல்யூட் எப்படிப்பா அடிப்பேன்னு சொன்னா கரெக்டா அடிக்கிறாப்புல. அதுதான் நம்முடைய பள்ளி மாணவர்கள். ஆக இந்த ஸ்கவுட் போன்றதுல, என்சிசி போன்றதுலையும் தயவுசெய்து நீங்கள் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். வகுப்பறையில் நீங்கள் படிக்கிறது மட்டும் உங்களுடைய பாடம் அல்ல, இது போன்ற விளையாட்டு கிரவுண்டில் நீங்க வந்து அந்த மைதானத்தை கற்றுத்தருவது ஒரு வகையான பாடம் தான் என்கிற வகையில் அதிலும் அதிகப்படியாக கவனத்தை செலுத்துங்கள். நம்முடைய ஆசிரியர் பெருமக்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான இரண்டாம் பெற்றோர்கள். அவங்க என்ன அறிவுரை சொல்கிறார்களோ அதை ஏற்று உங்க நல்லதுக்கு தான் சொல்றாங்க. ஆக அந்த கண்டிப்பு இருந்தது என்று சொன்னா ஏதோ நம்ம மேல கோவப்படுறாருன்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி நல்லது கெட்டது சொல்றது கூட நாளைக்கு ஆள் இல்லாம போயிடும். ஆக அப்படி சொல்லக்கூடிய நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் என்ன சொல்கிறார்களோ அவள் வழியில் நடந்து நல்ல பிள்ளைகளாக நீங்கள் வர வேண்டும். நல்ல எதிர்காலம் உங்களுக்காக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திட்டத்தின் மூலமாக காத்துக் கொண்டிருக்கின்றது. அதை நல்ல விதத்தில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த மகிழ்ச்சியான நாளை நம்முடைய பத்திரிகைத்துறை, ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் நீங்களும் தமிழ்நாடு முழுவதும் கொண்டு செல்லுங்கள். நம்முடைய மாணவர்களை நீங்களும் சேர்ந்து வாழ்த்துங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மாணவ செல்வங்களுக்கு தற்போது பாட புத்தகங்களை வழங்கி சிறப்பிப்பார்கள். முதலாவதாக செல்வபாரதி, ஆறாம் வகுப்பு செல்வபாரதி. அடுத்து ஏழாம் வகுப்பு ரபியா பேகம். அடுத்து எட்டாம் வகுப்பு ரியானா. ஒன்பதாம் வகுப்பு நித்யஸ்ரீ.
பத்தாம் வகுப்பு குருமாய ஸ்ரீநாத், பதினொன்றாம் வகுப்பு சாதனா ஜாக்லின், பன்னிரெண்டாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு வெங்கடேஷ் மைதீன் மீரா. அடுத்து அஞ்சல் துறையின் மூலமாக கணக்கு துவங்கப்பட்டு அதற்கான புத்தகத்தை மாண்புமிகு அமைச்சர் பக்கல் வழங்குகிறார்கள். முதலாக ஷமீம், போஸ்டல் டிபார்ட்மெண்ட்ல இருந்து கொஞ்சம் சேர்ந்து வாங்கம்மா. அந்த பக்கத்தோட ஏறுங்க, கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. சமீம், அடுத்து தீபன், முகமது வசீம், முகமது. தொடர்ந்து ஆதார் பதிவு செய்யப்பட்ட மாணவ செல்வங்களுக்கான ஆதார் அட்டை ஷாபாஸ் ஸ்ரீஜித். அப்படி எல்காட்ல பதிவு செஞ்சவங்க கொஞ்சம் இருந்தா மேடைக்கு வாங்க. எல்காட் பதிவு செஞ்ச மேலாளர்கள். அடுத்து முகமது ஷக்கீல். விழாவின் நிறைவாக தொடக்க கல்வி இயக்குநர் மரியாதைக்குரிய கண்ணப்பன் அவர்கள் நன்றி தெரிவிப்பார்.
அனைவருக்கும் வணக்கம். யாமையா கண்டவற்றுள் இல்லை எனைத்தொன்றும் வாய்மையின் நல்ல பிற என்ற திருக்குறளின் வாய்மைக்கேற்ப மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பள்ளிக்கல்வித்துறைக்கு பல்வேறு சிறப்பு செயல் திட்டங்களை நடத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் பயிலும் பள்ளியிலேயே ஆதாரப்பதிவு மற்றும் அஞ்சலக வங்கி கணக்கு தொடங்குதலை மிக சிறப்பாக தொடங்கி வைத்திருக்கக்கூடிய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், தலைமையுரை ஏற்று சிறப்பான தலைமையை வழங்கிய மாண்புமிகு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் அவர்களுக்கும், எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறையுடைய முதன்மை செயலாளர் அவர்களுக்கும், வரவேற்பு நல்கிய பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் அவர்களுக்கும், பள்ளிக்கல்வி இயக்குநர் அவர்களுக்கும், இந்த இடத்தை அருமையாக தந்திருக்கக்கூடிய பள்ளியினுடைய நிர்வாக பெருமக்கள், தலைமை ஆசிரியர்கள், செயலர்கள், பள்ளியினுடைய பணியாற்றுகின்ற இருபால் ஆசிரியர் பெருமக்கள், இந்த நிகழ்வினை சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்த சென்னை மாவட்டத்துடைய மாவட்ட முதன்மை கல்வியாளர், மாவட்ட கல்வியாளர் அவர்களை சார்ந்த டீம், வருகை இந்த செய்தியினை மக்களுக்கு, பொதுமக்களுக்கு எடுத்து செல்கின்ற ஊடக நண்பர்களுக்கும், செய்தித்துறை பத்திரிகைத்துறை நண்பர்களுக்கும், அன்பு மாணவ செல்வங்களுக்கும் எனது மன பள்ளிக்கல்வித்துறை சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
விழாவின் நிறைவாக நாட்டுப்பணி.